உன் விசுவாசத்தை நான் கனம் பண்ணுகிற நாட்கள் வருகிறது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி யோபு சோதனை பதந்து வெளியே வந்ததைப் போல நீ வெளியே வரப்போகிறாய். உன்னை நான் நடத்தி இருக்கிற கர்த்தர், நடத்தி கொண்டிருக்கிற கர்த்தர், இன்னும் வரும் நாட்களில் நான் நடத்துவேன். உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர். சகாயத்தை தீவிரிக்க பண்ணுவேன். உன் கொம்புகளை நான் உயர்த்துவேன். கட்டுகளை அவிழ்த்திருக்கிறேன், சிறையிருப்பு திருப்புகிறேன். விசுவாசம் உள்ளவனாய் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறாய் அவைகளை பெற்றுக்கொள்வாய். உன் காத்திரத்தில் நிறைவடையும். உன் காரியத்தை வாய்க்க செய்வேன். கதவுகளை அனுகூலமான விதத்தில் திறப்பேன். பயப்படுற காரியம் வாழ்க்கையில் நேரிடுகிறதில்லை. பலங்கொண்டு திடமனதாயிரு. எம்மட்டும் நான் இந்த நெருக்கத்தின் பாதையில் இருப்பது, இந்த அடிமைத்தனத்தில் இருப்பது என்று நினையாதே. அதை நான் விடுதலை கட்டளையிட்டிருக்கிறேன். அதை நீ கண்ணார காண்பாய், மனதார உணருவாய். உன்னை குறித்து உன் ஜனங்கள் யாவரும் பேசிக்கொள்வார்கள் நன்மைக்கு எதுவாக. கர்த்தர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதியர்கள் சொல்லுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.